வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய வெள்ளப்பட்டி அப்படிங்கிற ஒரு கடற்கரை கிராமத்தில் தான் இருக்கிறேன். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய ஒரு கிராமம் தான் இந்த வெள்ளப்பட்டி. இந்த ஊருடைய கடற்கரை சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் வகையில் வெண் மணற்பரப்பும் சுத்தமான கடற்காற்றும் முயல் தீவு, வான்தீவு ஆகிய கடல் தீவுகளின் கண்கவர் காட்சியும் அமைந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடற்கரையில் தருவைகுளம் ஓடைக்கு தெற்கே சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் கடலோரத்தில் அலைமடக்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல மணலில் புதையுண்ட நிலையில் புனித அதிசய கடல் மாதாவுடைய சுரூபம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. 13/5/1998 அன்று காலையில் மீனவர்கள் சிலர் வந்து வள்ளத்தில் சுண்ணாம்புக்கல் சேகரிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. அப்போது தண்ணீருக்கு வெளியே சுரூபத்துடைய ஒரு சிறு பகுதி தெரிஞ்சிருக்கு. என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோடு போய் அதை தோண்டி எடுத்திருக்காங்க. பார்த்தா அழகான மாதாவுடைய சுரூபம். உடனே ஒரு சிற்றாலயம் அமைக்கப்பட்டு 13/10/1998 புதன்கிழமை தருவைகுளம் பங்கு தந்தையின் ஒப்புதலோடு வெள்ளப்பட்டி ஊர் நிர்வாகிகள் மற்றும் கடல் தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்போடு கடற்கரையில் கட்டப்பட்டுள்ள வெள்ளப்பட்டி புனித அதிசய மாதா கடல் கோவில் இதுதான். வாங்க பார்க்கலாம். அழகான ஒரு ஆலய வளாகம், மரங்கள்லாம் நட்டி ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்ப்பதற்கே. கடற்கரை மணற்பரப்பு சுற்றி இருக்குது பாருங்கள். கடல் இங்கே தான் இருக்குது. ஆலயத்தினுடைய கொடிமரம் இங்கே பாருங்கள். அழகான ஒரு சூழலில் இந்த கடல் மாதா ஆலயம் வந்து இங்கே இருக்குது. அதாவது கடல் மாதா சுரூபம் கண்டெடுக்கப்பட்ட நாள் வந்து பாத்திமா மாதாவுடைய முதல் காட்சி நாளாகிய அந்த மே 13. இந்த சுரூபம் ஆலயத்தில் நிறுவப்பட்ட நாள் பாத்திமா மாதாவுடைய கடைசி காட்சி நாளாகிய அக்டோபர் 13 அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம நோட்டீஸ் பண்ணணும். புனித பிரான்சிஸ் சவேரியார் அவர்கள் வழிபட்டு வந்த சுரூபம் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சுமார் 450 ஆண்டுகளுக்கு அப்புறமா இது கிடைத்துள்ளதாக இறை மக்களால் விசுவசிக்கப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா மே 13ஆம் தேதி அதிசய கடல் மாதா ஆலயத்தினுடைய திருவிழா நடக்குது. இந்த திருவிழாவில் கலந்து கொள்வதற்கு பல பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் இந்த பகுதிக்கு வர்றாங்க. இந்த ஊரில் இந்த அதிசய கடல் மாதா திருத்தலம், புனித அந்தோனியார் கெபி, புனித மிக்கேல் அதிதூதர் கெபி அப்படின்னு சொல்லி நிறைய கெபிக்களும் இங்கே இருக்கின்றது.
இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வர்றதுக்கான பாதை மதுரையிலிருந்து வரும்போது மதுரை தூத்துக்குடி அந்த எல்லையை நெருங்கின உடனே அரசரடி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. டோல்கேட்டுக்கு முன்னாடியே வந்துடும் இடது பக்கம். அந்த ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா ஐயனார்புரம் வரும், செக் போஸ்ட் வரும். அதில் இருந்து நீங்கள் இடதுபுறமாக 2 கிலோமீட்டர் தொலைவில் வெள்ளப்பட்டி கிராமம் அமைஞ்சிருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து வர்றவங்க தூத்துக்குடிக்கு வழியாக வர்றீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த மதுரை பைபாஸில் இருக்கக்கூடிய அந்த டோல்கேட்டை தாண்டினோன்னா வலதுபுறம் தான் இந்த அரசரடி விளக்கு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோடு பிரியும். அதில் வந்தீங்கன்னா நீங்கள் சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது வெள்ளப்பட்டி கிராமம். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் அதிசய கடல் மாதா ஆலயத்தை கண்டு செல்லலாம். நண்பர்களே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் பார்த்து ரசியுங்கள், எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.